வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நம்பர் வணக்கம். பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண நினச்சின்னா ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப் ஆகிக்குங்க. ஆர் சூப்பர் thanks, ரெண்டு வழி எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்ன வேணாலும் பேசுவாங்க. ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த மாதிரி திமுக அனந்தநாயகின்னு ஒரு தலித் லீடர் எம்எல்ஏ டிஎம்கே இருந்திருக்காங்க. அவங்க வந்து சரியாக ஃபண்டெல்லாம் கிடைக்கிறதில்ல. தலித் தலித்துக்கு எப்பவுமே விரோதி இவங்க திமுக. கேட்கும்போது அவர் வந்து வேறு மாதிரி குறிப்பிட்டார். அதாவது கோப்பை திறக்கிறத மாதிரி கோப்பு திறந்து பாருன்றதை பாவாடை அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தார் இதே கருணாநிதி. அதெல்லாம் இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது காமராஜ் சொன்னதெல்லாம். இவர் பல்லு பட போகுது, இவர் செட்டப்பு சொன்னதுக்கு கனிமொழி சொன்னதுக்கு பதிலடி கொடுத்துட்டார். அங்கே இருக்குது உங்கள்கிட்ட இருக்க எல்லாம் திமுகன்றது என்ன, யார் யார் எப்படி என்ன கெட்ட வார்த்தை பேசி அங்கே இருக்குது. அங்கே கல்லை விட்டு எரிச்சு நீங்கள் பார்த்துக்க, இங்கே என்ன பதில் பேசுகிறீங்க, நான் என்ன அப்படி பேசிட்டோம், வழக்காடு தான் சொல்லியிருக்கோன்ற சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த மாதிரி ஒருவர் அரசியல் தரத்தை தாழ்த்துகிறேன், இதை வன்மையாக கண்டிக்கிறேன்னு அவங்க சொன்னதுக்கு தான் சொல்லிட்டார். ஆண்டாண்டு காலமாக தரம் தாழ்ந்த மொழியில் மட்டுமே பேசி பழகிய திமுகவினருக்கு எங்கள் பகுதி மொழியெல்லாம் தெரியாது. உங்கள் தந்தை கருணாநிதி முதற்கொண்டு திமுக தெருமுனை பேச்சாளர் வரை பேசும் தரக்குறைவான பேச்சை விட எந்த காலத்திலும் யாரும் யாரும் தரக்குறைவாக பேசிட முடியாது. இந்தியாவிலே எந்த கட்சியும் இருக்குது. அப்படி கட்சியில் இருந்து கொண்டு தரக்குறைவான பேச்சு பற்றி அறிவுரை கூறும் தகுதி உங்களுக்கு இல்லை. எவ்வித தகுதி மற்றவர்களுக்கு வெற்று விளம்பரம் வாயிலாக ஒரு பிம்பம் கட்டமைக்க முயல்வர்களை பொது சமூகம் இப்படித்தான் எதிர்கொள்ளும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதாவது நீங்கள் என்ன இது பண்ணீங்களோ அதுதான் ரி ரிட்டர்ன் வரப்போகுது. இங்கே யோக்கியானவர்களா உத்தம புத்தர்களா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவன் பதினஞ்சு சீட் கேட்குறேன்ற மறுபடியும் மறுபடியும் காங்கிரஸ் அஞ்சு சீட் கூடி தருவாங்க தெரியல. அஞ்சு சீட்டில் அவங்க இருப்பாங்களா இல்லை ஏடிஎம்கே போகிறாங்களா அதெல்லாம் இனிமேல் தான் தெரியும். இல்லை அதிகமான கட்டுப்பா அஞ்சு சீட் வாங்கிக்கிறாங்கன்றது தெரியாது. அப்புறம் ராமர் கோயில் இவர் இவ்வளோ தூரம் எல்லாம் போய் அரிச்சல் இந்த தனுஷ்கோடியும் போய் ராமர் இங்கே அந்த ராவணனை கொன்னதுலேருந்து அந்த தனுஷ்கோடி கோதண்ட ராமர் முடி எல்லாம் ராமர் காலத்து கதை. இதை வந்துட்டு அங்கே தீர்த்தத்தை கொண்டு போகிறார். இவர் ஓபிசி லீடர் இதை பண்ணுறாரு. இந்த திமுக அந்த மாதிரி யாரும் இந்துக்கள் பண்ணியிருக்காங்களா? இல்லை. மாறா சனாதனம் அது இதுங்கிறப்படி ஒழிப்பேன் ஒழிக்க முடிஞ்சுதா? இப்போ அதே தான் ரா அயோத்திக்கா இங்கே வர்றாரு மோடி. இப்போ அன்னி கூட்டம் இல்லை. இப்போ என்னமோ பிரியாணி அதையும் இதையும் போட்டு எக்கச்சக்கமாக நான் நான்வெஜ்ஜு கிரே ரெடி பண்ணி சேலத்தில் மாநாடு எங்கேயோ காசை கொடுத்து ஊபிஎஸில் கூட்டு வரணும். அது தானாக வரணும். அங்கே அந்த மாதிரி ஆனதுனால இப்போ கூட்டத்தை வெளி மாநிலத்தில் திரட்டிட்டு வர சொல்லியிருப்பாங்க. பக்கத்து மாநிலத்தில் இருந்தெல்லாம் அந்த மாதிரி நான்வெஜ் போடுறாங்க, தலைக்கு கொடுக்குறோம், குவார்ட்டர், இதுக்கு தான் கூட்டம் வரும். அப்படி பண்ணி அது அங்கே அங்கே வந்து காலிச்சார் பார்த்துருப்பீங்க, கலைஞர் நூற்றாண்டு, கருணாநிதி நூற்றாண்டு. இந்த மாநாடுக்கு இப்படி பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். கூட்டம் தான் தான். இப்போ பிஜே வந்து நூற்றி நாற்பது பொதுக்கூட்டம் நாடு முழுவதும் நடத்த போகிறாங்க. அநேகமாக first week first week of ஏப்ரலுக்குள்ளே இங்கே தமிழ்நாடுக்கு தேர்தல் வர இந்த லோக்சபா அது அதாவது ஏழு கட்டம் ஆறு ஏழு கட்டமாக நடத்துவாங்க. டேட் சொல்லும் போது தான் தெரியும்.
லோக்சபா தேர்தலுக்கு சில மாதங்கள் உள்ள நிலையில் இவங்க வந்து பாஜக என்ன பண்ண போகிறாங்கன்னா, நாடு முழுவதும் நூற்றி நாற்பது பொதுக்கூட்டம் நடத்த போகிறாங்க. இதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இருக்கும். இங்கே வந்து பேச பேச தமிழில் தெரியும். அது வந்து மைக்ரோசாஃப்ட் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, ஆயிரம் கோடியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பல இடத்துக்கு அந்த திரையிலேயே பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருக்கு. ஸோ திருப்பி திருப்பி இதே தான். இந்த இவங்க வந்து இப்போது அதிமுக நிலைமை எங்கே எப்படி போய் நிற்கும் தெரியாது. பழனிசாமி அது சில பேர் சொல்கிறாங்க, ஒரு வேளை அதிருப்தினால சில சீட்டு கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அது ரெண்டாக மூணு உடஞ்சிருக்கு. சில குரூப் பிஜேபிக்கு வர போகிறாங்க, அதெல்லாம் பேசியிருக்காங்க. இப்போது வாசல்லேருந்து புதிய தமிழை வந்து இந்த பன்னீரில் உட்பட தினகரன் உட்பட தினகரன் சிவகங்கையில் நிற்க வச்சா இதாக வர்றாங்க. இல்லை சிதம்பரத்தோட பையன் கார்த்தி சிதம்பரமே வந்து அங்கே மோடியை பாராட்டினா ஒரு வேளை பிஜேபிக்கு வந்தாலும் வரலாங்கிறாங்க. அவங்களாம் கொள்கையெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இப்போவே ஒரு பத்து சீட்டு கணக்கு சொல்கிறாங்க. அதில் அஞ்சு ஆறு சீட்டு உறுதி சொல்கிறாங்க. இது இன்னும் கூட்டணி என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன சின்ன கட்சி பூரா சேர்த்துட்டு இன்னும் கிரவுண்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணணும் பிஜேபியை. அப்படி பண்ணினா இந்த அதிருப்தி அப்படியே அறுவடை பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ இன்னும் பூத்தில் சில பேர் என்ன காரணம் என்னென்னா, அவங்களாம் சம்பாதிச்சு பண்ணுறாங்க திராவிட கட்சிகள். இங்கே வந்து கை காசு போட்டு பண்ணுறாங்க. அப்போது ஒரு வேளை மேலிடத்துலேருந்து அந்த மாதிரி ஃபண்டு ஃபண்டு கொடுக்க ஏதோ பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்க. அப்படி வாங்கி அவங்களுக்கு கொஞ்சம் பூஸ்ட் கொடுத்தா மாதிரி பண்ணி இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க பரவாயில்ல செஃபாலஜிஸ்ட்டு. அவங்க அப்போ தான் ஊக்கமாக போய் ப பண்ண முடியும். செலவு இருக்குல்ல போக்குவரத்து, அது குறைஞ்சபட்சம். அப்போ இன்னும் சீட்டு வருன்றாங்க. அது நம்மளே அவருக்கு தெரியாமல் இருக்காது. இன்னும் பா பார்க்கலாம் வர நாட்களில். கூட்டணி அமைக்கணும். இப்போ கா இந்த ஒரு காந்தி இது பேசுவார், வெள்ளரி மணியன், எதாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன இதை எப்படி திமுக விடுறது இல்லைல்ல, சின்ன கட்சியாக இருந்தாலும் கமலுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஆனால் சேர்த்துக்கிறேன்றாங்க ஜெயிச்ச கூட்டணியில். அப்போ இங்கெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அது வேறு நாட்கள் எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம். அப்படி இருந்து களத்தில் ஆடினா திமுக வீழ்த்தலாம், அவங்க வர கொஞ்சம் சீட்டும் அப்படிங்கிற சொல்கிறாங்க தவிர்க்கிறதுக்கு. இது எப்படியாவது வர நாட்களில் பார்ப்போம். ஒன்று, இப்போ இந்த திமுக வந்து சீட்டெல்லாம் நீ கொடுக்காத ஜாஸ்தி, அது காங்கிரஸை நம்ப வேண்டாம் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க. மம்தா ஒன்று ரெண்டு சீட் டிக்கெட் கொடுப்பாங்களான்னு தெரியாது, இல்லை சும்மா ஒட்டிக்க கூடி சொல்கிறாங்களான்னு தெரியாது. ஏன்னா காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் சேர்ந்தால் அவங்களுக்கு சீட்டு கன்வெர்ட் ஆகாது. மம்தா அதில் அதில் முனைப்பாக இருப்பாங்க. அப்போ இதனால இப்போ ஸ்டாலின் மீது கோபம் அவங்களுக்கு அது பண்ணிட்டு. அப்புறம் தமிழிசை சில கவர்னர்லாம் வந்து அவங்க திருப்பி கவர்னர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு எம்பியில் நின்று வரணும்னு பார்க்குறாங்க. அது எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்னு வர நாட்கள் தெரிய வரும்.
அப்படி இருந்தால் அதே தூத்துக்குடி க கனிமொழியை கேஸ்ட்டா என்னன்னு பார்க்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இவருக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்கிறனால தான் இந்த டீட்டெயில்ஸ் கிடைக்கிது. இந்த திமுகவுடைய இது டூ ஜி டூ ஜி இது வர நாட்களில் டூ ஜின்னு எல்லாமே நீ நெருங்க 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 நெருக்கடி தான் திமுக. மோடி தான் வருவார், ராமர்களுக்கு அப்புறம் கேட்கவே வேண்டாம். அதனால தான் சில சீட்டு இன்னும் நல்லா கன்வெர்ட் ஆகும் தமிழகத்துலையும் கூடி. அதுக்கேற்ற மாதிரி திமுக அதிருப்தி அரசியல் பண்ணிட்டு இருக்கு. இவரே வந்து பொம்மை முதல்வர் தான்றாங்க. ஆள்றதே மனைவி உதயநிதி இந்த மாதிரி தான், ஐஏஎஸ் தான் உதயச்சந்திரன் மாதிரி பொம்மை முதல் பொம்மை முதல்வர் எடப்பாடி சொல்லிகிட்டே இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ இப்படி இருக்கும்போது தமிழக அரசியல்வாதிகள் தன் நடவடிக்கைகளை ஏன் துரிதப்படுத்தலை என்ற கேள்வி எழுந்துள்ளன. தமிழக பாஜக தலைவர் Annamalai DMK files three audio வெளியிட்டார் இல்லையா. இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சிதம்பரம் ப சிதம்பரம் உள்துறையில் இருக்கும்போது அதை ரெக்கார்ட் பண்ண விஷயங்கள் அங்கே இருக்குது. அதுதான் இப்போ பேக் ஃபயர் ஆகுது. எடுத்து அமித்ஷா எடுக்கிறார். இப்போ திமுக எதிரான பல ஆவணங்கள் ஆடியோக்கள் என பலவற்றை அமித்ஷா தன் அண்ணாமலை கொடுத்து வருகிறார். அண்ணாமலைக்கு அடுத்த வெளியிட உள்ள ஃபைலுக்கு என்ன இருக்கும் என்று நடுக்கத்தில் இருக்கான், தொடர் நடுக்கிறான் திமுக. லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக திமுக எதிராக இப்படி செய்தால் வெளியான அந்த கட்சியின் இமேஜை கெடுக்க வேண்டும் அப்படி அமித்ஷா திட்டமிட்டிருக்காரு. அப்போது இதெல்லாம் கெடுக்கிறோம்ல, அப்போ கூட்டணி இன்டாக்டாக இருக்குல்ல, அப்போ அதுக்கு அது அது அதிருப்தியை அறுவடை பண்ணணுன்னா ஏடிஎம்கே ஃபுல் ஃப்ளெஜ்டாக இல்லை, பாதி தான் வரும் பிஜேபிக்கு. அப்போது இந்த மாதிரி அறுவடை பண்ணால் இருக்கிற மற்ற சின்ன கட்சி எதாக இருந்தாலும் சரி, அது ஜாதி கட்சியாக இருந்தால் உள்ளே தூக்கி போடணும் பிஜேபியில். இவங்களும் களம் களத்தை ஸ்ட்ராங் பண்ணி மக்கள் ரீச் பண்ணி எல்லாம் இவர் சொல்கிறத பூரா எடுத்து கொண்டு போனால் இன்னும் இவருக்கு இவருக்கு கேட்ட ரிசல்ட் வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வர நாட்களில் எப்படின்றத பார்ப்போம். ஸோ பர்சன்டேஜ் சில சீட்டு உறுதி அப்படிங்கிறாங்க. நன்றி, ஜெய்ஹிந்த்.